அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதி ஜனாதிபதி அனுர எடுத்த நடவடிக்கை. கோட்டாபாயவை கொலை செய்ய எடுத்த முயற்சி, முன்னாள் பிரத்யேக செயலாளர் பரபரப்பு தகவல். டொலர் கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய வல்லமை எம்மிடம் உள்ளது, சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. வட் வரியை செலுத்த தவறிய இரு நிறுவன பணிப்பாளர்களுக்கு ஆறு மாத கால சிறை. முன்னாள் எம்பிக்களுக்கு தபால் திணைக்களத்தின் அதிரடி அறிவிப்பு. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கும் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்திற்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. சில நாடுகளில் நிலவும் யுத்த சூழ்நிலை காரணமாக அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதி பாதிக்கப்படுமா என ஜனாதிபதி அனுர இறக்குமதியாளர்கள் சங்கத்திடம் வினாவியுள்ளார். இதற்கு பதிலளித்த அவர், அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் இறக்குமதியாளர்கள் சங்கம் இதுவரையில் தமது இறக்குமதி நடவடிக்கைகளுக்கு எந்தவித தடைகளும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை தட்டுப்பாடின்றி இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இதன்போது சங்க பிரதிநிதிகளுக்கு அறிவித்துள்ளார். அரகல போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் மிரிகானா இல்லத்தின் மீதான தாக்குதல் அவரை கொலை செய்யும் நோக்கத்துடனேயே நடாத்தப்பட்டதாக அவரது முன்னாள் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவின் இல்லத்தின் மீதான தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் பொருட்களின் விலைகளை குறைப்பதாக அறிவித்திருந்த போதும் அவை இதுவரையிலும் நடைமுறைக்கு வரவில்லை. அவர் ஆட்சிக்கு வந்து பதினான்கு நாட்களின் பின்னரே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரை கொலை செய்வதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷவுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே இருந்தது. அங்கு வந்திருந்த குழுவினர் கோட்டாபய ராஜபக்ஷவை வெளியேற்றும் நோக்குடன் வரவில்லை எனவும் அவரை கொலை செய்வதே அவர்களின் நோக்கமாக இருந்ததை தாம் நன்கு அறிவதாகவும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு வருகை தந்தவர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் என்னிடம் உள்ளது. எனவேதான் தற்போதைய அரசாங்கம் ஒரு அரசியல் பழிவாங்கல் நோக்கத்துடனேயே தாம் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளுக்காக அழைக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷவின் முன்னாள் பிரத்யேக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நாட்டின் கடனை செலுத்துவதற்கும் நாட்டின் டொலர் கையிருப்பை அதிகரிக்கக்கூடிய வல்லமை தமது அணியிடம் உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஹெஸ்பெவ பகுதியில் நேற்று தமது கட்சியின் ஆதரவாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட பின்னர் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளதாவது: நாடாளுமன்ற தேர்தலினூடாக எமக்கு அதிகாரத்தை வழங்குவது மிகவும் பொருத்தமானதாகும். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் நிபுணத்துவம் வாய்ந்த தரப்பினர் எமது அணியில் உள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து கடன் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு நீண்டகால எல்லை இல்லை. குறிப்பாக இன்னும் நான்கு ஆண்டுகள் மாத்திரமே உள்ளன. சர்வதேச நாணய நிதியம் வழங்கியுள்ள இந்த சிறிய இடைவெளியில் போதுமான அளவு அந்நிய செலாவணி கையிருப்பு எம்மிடம் இருக்க வேண்டும். அதற்கு சிறந்த பொருளாதார கொள்கை இருக்க வேண்டும். எனவே ஐக்கிய மக்கள் சக்தியே அதனை சிறந்த வகையில் நிர்வகிக்கும். நாட்டு மக்கள் எதிர்கொள்ளும் அழுத்தங்களை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லாமல் சர்ச்சைகளின்றி பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் பயணத்தில் நாட்டை வழிநடத்த வேண்டும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இரண்டு வருடங்களாக மூன்று கோடியே இருபத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான வட்வரியை செலுத்த தவறிய நிறுவனம் ஒன்றின் பணிப்பாளர்கள் இருவருக்கு கொழும்பு மேலதிக நீதவான் ஆறு மாத கால சிறை தண்டனையை விதித்துள்ளது. பாதுகை பகுதியிலுள்ள அச்சக வர்த்தக பணியாளர்கள் இருவருக்கே இவ்வாறு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளுக்கான வட்வரியை அரசாங்கத்திற்கு செலுத்த தவறியமை தொடர்பில் குறித்த இருவருக்கும் எதிராக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழக்கு தொடர்ந்துள்ளார். இதன்படி வட்வரியை செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை சவாலுக்கு உட்படுத்தி பிரதிவாதிகள் இருவரும் கொழும்பு மேல் நீதிமன்றத்திலும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலும் மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர். அந்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. எவ்வாறாயினும் பிரதிவாதிகள் சார்பில் நேற்றைய தினம் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி வரிப்பணத்தை ஒரே தடவையில் செலுத்தக்கூடிய வசதி தமது கட்சிக்காரர்களுக்கு இல்லை எனவும் அதற்காக ஐந்து வருட நிவாரண காலத்தை வழங்குமாறு கோரியிருந்தனர். எனினும் அதனை நிராகரித்த நீதவான் அந்த வட்வரியை நேற்றைய தினத்துக்குள் செலுத்துமாறு உத்தரவிட்டார். நேற்றைய தினத்துக்குள் வட்வரியை செலுத்த வழியில்லை என சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரியுள்ளார். அதனை ஆராய்ந்த நீதவான் பிரதிவாதிகள் இருவருக்கும் தலா ஆறு மாத கால சிறை தண்டனைகளை விதித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் இலவச முத்திரைகளை அருகிலுள்ள தபால் திணைக்களம் அல்லது பாராளுமன்றத்தில் ஒப்படைக்குமாறு தபால் திணைக்களம் அறிவித்துள்ளது. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டவுடன் அந்த முத்திரைகளை பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டுள்ளதால் அவற்றை அருகிலுள்ள தபால் அலுவலகம் அல்லது பாராளுமன்றத்திற்கு திருப்பி அனுப்புமாறு தபால் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தபால் மா அதிபர் முத்திரைகளை செல்லாதவையாக கருதுமாறு நாட்டில் உள்ள அனைத்து தபால் நிலையங்களுக்கும் அறிவித்துள்ளார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வருடாந்தம் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான முத்திரைகள் இலவசமாக வழங்கப்படுகின்றது.
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் சகல வசதிகளும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டவுடன் நீக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.